இது அடினியமுக்கு மண் கலவை என்னென்ன போட்டோன்னு சொல்லுங்கய்யா.
மண் அது என்ன மண்,
மண்புழு உரம், மணல்.
மணல், இந்த இந்த உரம்,
இந்த உரம் இல்லை, இது சிண்டரு, சிண்டரு அசோஸ் பயிரெல்லாம்.
சிண்டரு, இந்த பவுடரு,
அப்புறம் அப்புறம் மெயினானது
வேப்பம் புண்ணாக்கு, செம்மண் போட்டிருக்கேன்.
செம்மண் போட்டிருக்கோம். அக் ஐயாவுக்கு வந்து பாடம் இருக்க மாதிரி.
அடுத்து அடுத்தது வேப்பம் புண்ணாக்கு,
அடுத்து வேப்பெண்ணெய், வேப்ப புண்ணாக்கு எப்படி வாங்கியிருக்கோம்? ம்
கொட்டையோடு ஆட்டி எண்ணெய் எடுக்காத புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு.
கொட்டை வாங்கி கொடுத்து அந்த ஆயில் எடுக்காத, தொட்டாலே கசக்குது சாமி.
ஆமாம், அடித்து வேப்பம் புண்ணாக்கு.
ஆத்தை ம் வேற லெவலு என்னையா.
ம் எடு
ஸோ இத்தனையும் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சிண்டரை போட்டுருங்க அதில்.
எடு எடுத்துட்டீங்களா?
ம் அன்வாஷ்டு சிண்டர் தான் இது. ஸோ இவ்வளோவும் நம்ம விலைக்கு தான் வாங்கினது, சும்மா கிடையாது. மண்புழு உரம் வேற லெவல், மண்புழு உரம் வேற லெவல். அப்படி சூப்பராக இருக்குது என்னையா. எப்படியா இருக்குது மண்புழு உரம்?
ம் அதான் வெறும் கருப்பாகவே இருக்குது, நைஸ்.
ஆமாம், இத்தனை சத்தும் சேர்த்து போட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து இப்போ மண் கலவை வந்து இது பண்ணுறோம். இந்த ஒயிட்டாக கிடக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோஸ் பயிரெல்லாம். ஸோ இதில் நம்ம வேறு எந்த உரமும் நம்ம கலக்கல இது பண்ணலை இப்போதைக்கு. சாஃப் யூஸ்வலாக போடுவோம். இந்த சீசனுக்கு சாஃப் தேவையில்லை. ஸோ டன் கணக்கில் கலக்கிட்டு இருக்கோம், டன் கணக்கில் வந்து நம்ம கலக்கிட்டு இருக்கோம். இதோட எத்தனாவது டன்னுனா ஆயிரம் கிலோ.
ஆமாம், இப்போ போட்டிருக்கிறது வந்து
எத்தனாவது செட்டு நம்ம போட்டிருப்போம்? எத்தனை செட்டு இப்போ வரைக்கும் போட்டிருப்போம்?
இது வரையும் பன்னெண்டு செட்டு கலவை போட்டிருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பன்னெண்டு கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. இன்னும் எவ்வளோ போடுவோம்?
இப்போ இன்னும் இன்னும் ஒரு
ம்
இன்னும் போட வேண்டியது நிறையா இருக்குது. இன்றைக்கி வேலைக்கு தானே நம்ம இவ்வளோ போட போகிறோம்.
இது வரைக்கும் போட இன்னும்.
ஆமாம்.
ஸோ இந்த வேலைகள்லாம் போயிட்டுருக்கிறதுனால ஒரு பக்கம் தங்கங்களாம் என்னால் உடனே பதில் சொல்ல முடியல, உடனே சேல் பண்ண முடியல. ஸோ இந்த ஒர்க் இருக்குது. இதில் ஐயா வேற, நான் இருந்தால் வேலை பார்ப்பேன் பாரு, அம்மா ஐயா இருந்தால் வேலை பார்ப்பேன் பாரு அவருக்கு. ஆனால் வேலை பார்க்க போகிறது அவர் தான், ஆனால் எங்களை இருக்கணும்னு சொல்லிடுவார். இந்த பக்கம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
இந்த பக்கம் கப்பி அள்ளிக்கிட்டு இருக்கிறான்.
கப்பி அள்ளிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்,
இந்த பக்கம் கப்பி அள்ளிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த பக்கம் ஓட்டம் போட்டு கப்பி அள்ளிக்கிட்டு இருக்கிறேன்.
கப்பி அள்ளி அள்ளி வைங்க சொல்கிறேன்.
ஆமாம்,
கப்பி அள்ளிட்டு இருக்கேன். கப்பி கப்பியை பாருங்க, கப்பியை போடுங்க போடுங்க. நீ என்னய்யா பண்ற?
கொட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லு.
கப்பியை பொத்தல் போட்டுட்டு இருக்கேன்,
சொல்லு இருக்கிறாச்சு, கொட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லு.
பொத்த போட்டுட்டு இருக்கேன் நான்.
ஆமாம்,
இந்த ஹோல் வந்து இல்லாம தாங்க பாட்டில் வருது நம்மளுக்கு. ஸோ சைஸ் வாரியாக பாட்டெல்லாம் கண்ணா பின்னான்னு அப்படியே சைஸ் வாரியாக எடுத்து அடுக்கி நல்லா இது பண்ணுங்க ஐயா. பொத்தல் நல்லா பெருசாக போடுங்க ஐயா.
நல்லா கொட்டை.
ஆ அம்மா வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கப்பி அள்ளி போடுறாங்க. ஏன்னா ஏன் இந்த கப்பியை போடுறோம்?
இந்த கப்பையை போட்டால் நல்லா வேறு உள்ள போகணும் தான்.
உள்ளே போகும், மண்ணு கீழே போகாது இல்லைம்மா?
ஆமாம்,
ஆமாம், அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
செடி வச்சிட்டு இருக்கேன்.
இந்த அம்மா செடியை வச்சுட்டு இருக்காங்க. இந்த அம்மா என்ன பண்றாங்க?
சந்தியா கற்றுக்கொண்டா.
செடியை வச்சுட்டு இருக்காங்க. அள்ளி அள்ளி போட்டு செடியை வைக்கிறாங்க இவங்க. எல்லா மதர் பிளான்ட் கொண்டாந்து நிழல்ல தான் வச்சிருக்கோம் பாருங்க. எல்லா மதர் பிளான்ட்டுமே நம்மளுக்கு நிழல்ல தான் இருக்குது. அம்மா அந்த டேக்கெல்லாம் கட் பண்ணணும், அந்த டேக்கை கட் பண்ணணும், இறுகிடுச்சு பாருங்க. இந்த ஐயா என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த ஐயா வந்து லீஃபை கட் பண்ணிட்டு இருக்காரு.
இலை பூவெல்லாம் கட் பண்ணிட்டு இதில் என்னன்னா, இது வந்து ஃபெட்னியங் நம்ம சில்வர் ஃபேன் கொடுத்தோம் இல்லைங்களா, சில்வர் ஃபேனோட மதர் பிளான்ட் தான் இது. இதில் என்னன்னா நான் இப்போ தான் நோட்டீஸ் பண்ணேன். வேர் is the சீடுமா? ஆ seed பாருங்கள். ஓ my God, நான் இப்போ தான் பார்த்தேங்க. பார்த்துருந்தா நான் அப்ரூட் பண்ணியிருக்கவே மாட்டேன். ச்சே, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இது வருமா வரலையாங்கிறது கடவுளுக்கு சித்தமானால் செய் இது ஆகட்டும்.
சூப்பராக வரும், சூப்பராக வரும்.
ஆ சூப்பராக வருமா? ஐயா வந்து இலையை கட் பண்ணிட்டு இருக்கிறாரு செம்மையா.
எல்லாம் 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 இருக்கு.
ஸோ இதெல்லாம் எடுத்துக்கொண்டே அடுக்கிறதுக்கு ஒருத்தவங்களுக்கு வேலை. சிண்டர் போட்டு மேலே வாரி விடுறாங்க பாருங்கள் செம்மண்ணை ஃபுல்லாக சிண்டரு. சிண்டருக்கு மேலே இது ஏன் சிண்டர்னா, நம்மளுக்கு வந்து மழை காலத்தில் வந்து மண்ணை இறுக்கி பிடிக்காமலும் அந்த என்ன சொல்கிறது ஈரத்தை ரொம்ப தக்க வச்சுக்காது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது பண்ணுறோம். செம்மண்ணை வாரி விடுறாங்க பாருங்கள். செம்மண் வேறு லெவலில் வந்து அடித்து வச்சுருக்கோங்க. நல்ல செம்மண் இது, சூப்பர் செம்மண். செம்மண் வந்து அடித்து வச்சுருக்கோம் இங்கே. மலை போல் குவிச்சு வாரி விடியா வாரி விடியா அடித்து அதை இது பண்ணி ஏனோ தானோன்னு கார்டனிங் பண்ண முடியாது. இத்தனை வேலைகளும் பண்ணால் மட்டும்தான் அது சக்ஸஸில் போய் முடியும். வேலைகள் வந்து ஃபவுண்டேஷன் கரெக்டாக இருக்கணும். ஸோ செடிக்கு மண் கலவை அந்தந்த ஏரியாவில் உங்களுக்கு என்ன செட் ஆகுதோ, எனக்கு இது செட் ஆகிருக்கு, அதனால் நான் அதை போடுறேன். சுவாசிகம் சீடு போடுறத பற்றின ஒரு வீடியோ ஒன்று, அது ஜெர்மினேஷன் பற்றி எனக்கு ஒரு சீட் வீடியோ வரும் பாருங்கள். மார்னிங் எடுத்தேன் நான். நிறைய கண்டென்ட் வீடியோஸ் போடணும்னு ஆசைப்பட்டு போட முடியல. அதில் எனக்கு அந்த சுவாசிகம் சீடு வாங்கின செல்லர் வந்து என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அது என்ன மண்ணில் போய் போடுறீங்க செம்மண்ணில், அதெல்லாம் எப்படி எப்படின்னாரு. எப்படின்னு நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி காமிச்சேன். அவங்களுக்கு அது செட் ஆகலை, நம்மளுக்கு இதுதான் ஓகேவா. இது எத்தனை தடவை எங்கிட்ட எங்கிட்ட வாங்கி விடுவீங்க ஐயா?
மூணு தடவை.
மூணு தடவை இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே. அந்த கலக்கல் வந்து ரொம்ப முக்கியம். என்னய்யா, கலக்கல் ரொம்ப முக்கியம்.
ஆமாம் ஆமாம், மூணு தடவை வாங்கினா எல்லாம் சேரணும். அந்த பவுடர் கூட எல்லாம் மண்ணில் எல்லாம் கலக்கணும்.
கலக்கணும், ஒன்றோட ஒன்றா சேரு மிங்கிளாகி வரும்.
சேர்ந்தால் தான் எல்லா பாக்கெட்டுக்கும் வரும்.
அப்போ தான் எல்லா பாக்கெட்டுக்கு வரும். இந்த சீசனுக்கு பிளான்ட் வந்து அப்ரூட் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே வச்சு விட்றது தான் நல்லது. லேட் பண்ணாதீங்க. ஏன்னா இருக்கிற டெம்பரேச்சரில் வச்சு விட்டு எதை இலையும் இதையும் அடிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ உடனே பாட் பண்ணிடுறது தான் நல்லது. நம்ம எல்லாத்தையுமே உடனே பாட்டும் பண்ணி வச்சுட்டோம்.